மொட்டையாக 2000 ரூபா ஒரு ஜிஓ ஆர்டரை போட்டு அவங்களுக்கு அனுப்பிட்டாங்க.
ம். ம்.
அந்த ஆர்டரை கொண்டாந்து கொடுத்து சேதுபாவாசத்திரம் ஒன்றியத்தில் தஞ்சை மாவட்டம் இப்போ எப்படி உங்கள் ஒன்றியத்துக்கு மட்டும் கேட்குறீங்களா இல்லை எல்லா ஒன்றியத்துக்கும் கேட்குறீங்களான்னு கலெக்டர் அம்மா கேட்டாங்க.
ம். ம்.
14 ஒன்றியத்துக்கும் வேணுமா, எல்லோரும் மொத்தமாக தஞ்சை மாவட்டம், ஆமாம், அப்போ தஞ்சை மாவட்டத்துக்கே ஆர்டர் போடுங்க அப்படின்னு நாங்கள் கலெக்டர் அம்மா மேலே எந்த தவறுமே இல்லை.
ஆ. நீங்க பொது நலனா கேட்குறீங்க. ம். ம். ம்.
அப்புறமா ஒரு 15 நாள் சென்று பிஏபிடிக்கிட்டேருந்து என் நேமுக்கே தபால் வந்துச்சு. இந்திரான்னு ஒரு மேடம் இருந்தாங்க, அவங்க ஆர்டர் போட்டாங்க.
ம். ம்.
அவங்க ஆர்டர் போட்ட உடனே அப்புறம் மனோகரன் சார்னு ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் வந்து ஒரு 1/4/2025 ஆர்டர் போட்டாங்க.
ம். ம்.
எங்களுக்கு ஒரு 3-4 மாதம் சம்பளம் வழங்கினாங்க, வழங்கிட்டாங்க.
வழங்கிட்டாங்க. நீங்க அதான் சொல்ல வர்றீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து எதனால வழங்கல? என்ன காரணம் சொல்றாங்க?
அதாவது 1வது அக்கௌண்ட்லேருந்து அந்த சம்பளம் போட்டிருந்தாங்க.
ஆ.
சில கிளர்க்குகள் ஒரு பிடிஓ இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு 1வது அக்கௌண்ட்லேருந்து போடக்கூடாதுன்னு சில கிளர்க்குகளுடைய தூண்டுதலின் பேரில் அவங்க பேச்சே பிடிஓவும் கேட்டுக்கிட்டு ஊராட்சி செயலாளர்கள்
ஆ. ஆ. ஊராட்சி செயலாளருக்கு அது சொல்றதுக்கு உரிமை உண்டா?
அது வந்து இல்லை, அது பிடிஓ கேட்குறாரு, போட்டு 3 மாதம் கொடுத்துவிட்டு இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு.
ஆ. ஆ. இப்போ உங்களுக்கு அரசாணை வழங்குனது யாரு?
எங்கள் கவர்மெண்ட்டு தான், இது தான் மாவட்ட ஆட்சியர் தலைவர் தான்.
மாவட்ட ஆட்சியருக்குள்ள உரிமை அந்த வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு உண்டா?
இல்லை, அதான் கேளு. ஒரு தினக்கூ இது 100 நாள் வேலை சம்பளம் கூட இல்லை, 8 ரூபாய்க்கு தான் ஒரு நாளைக்கு டீ சாப்பிட்ற காசுக்கு வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னா சரி போங்க பார்ப்போம் பார்ப்போம்னு இதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இது உத்தரவு வந்து மாநில அளவில் போட்டது.
ம்.
மாநில சைதாப்பேட்டையிலுக்கு ஆணையர், ஊரக வளர்ச்சியினுடைய மாநிலத்தையே கட்டி காக்கக்கூடிய ஒரு அதிகாரி போட்ட 303 அரசாணையின்படி 7வது ஊதியம் 2 மாதம் சம்பளத்தை கொடுத்து சோத்தை போட்டுட்டு திரும்பி கையை பறிச்ச மாதிரி ஆகி எங்களுக்கு இப்போ சந்தோஷமாக சோறு வாங்கி சோறு சாப்பிடலாம், எங்களை பசி அமர்த்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை.
ம். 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 வணக்கம். studio49 நான் ராஜா. கிராம ஊராட்சிகளில் நடைபெறக்கூடிய ஒரு சாதாரண அன்றாடம் வேலை பார்க்கக்கூடியவர்களை பற்றி தான் இந்த பதிவு. இவங்க யார் அப்படின்னா, ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒரு குறைஞ்சபட்சம் 5 பேர் இருப்பாங்க. நீர்த்தேக்க தொட்டியில் வந்து தண்ணி ஏற்றுறதுக்கு ஆப்ரேட்டர்னு சொல்லுவாங்க, மோட்டரை இயக்கக்கூடியவங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் இப்போ நம்ம பேச வந்திருக்கோம். அவங்கள்ட்டே கேட்போம் என்ன குறைகள், எதுக்காக நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அண்ணா வணக்கம், உங்களுடைய நேம்?
என் பேர் கருப்பையன், மாநில பொருளாளர், மேல்நிலை நீர்த்தேக்கத்தொட்டி இயக்குவோர் சங்கம், தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர். நீங்கங்க?
ஆர் குப்புசாமி, சேதுபாவாசத்திரம் ஒன்றிய தலைவர், பூவனம் ஊராட்சி, சேதுபாவாசத்திரம் ஒன்றியம்.
ம். பூவனம். உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை, ஏன் நம்ம சேனலை கூப்பிட்டீங்க?
அதாவது அந்த 10/5/2000க்கு பின்னர் பணிபுரியும் ஓஹெச்டி ஆப்ரேட்டருக்கு வந்து 250 ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் 2022லேருந்து 5000 ரூபா சம்பளம் வழங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம். மாத சம்பளம்.
மாத சம்பளம்.
ம்.
அந்த ஆர்டரை கொண்டு போய் கலெக்டர் அம்மாள்கிட்ட கொடுத்து, நாங்களும் எங்களுடைய லெட்டர் பேடில் கொடுத்து, எங்களுக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொடுத்த மாதிரி எங்களுக்கும் வழங்குங்க எங்கள் மாவட்டத்துக்கும் தஞ்சை மாவட்டத்துக்கும் அப்படின்னு கேட்டோம்.
ம். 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 ம்.
அப்புறம் அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி ஏடி, பிஏபிடி, கலெக்டரு இவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசினாங்க.
ம். ம்.
சரி உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி பண்ணுறோம் அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்புறம் பிஏபிடி மொட்டையாக 2000 ரூபா ஒரு ஜிஓ ஆர்டரை போட்டு அவங்களுக்கு அனுப்பிட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த ஆர்டரை கொண்டாந்து கொடுத்து சேதுபாவாசத்திரம் ஒன்றியத்தில் தஞ்சை மாவட்டம் இப்போ எப்படி உங்கள் ஒன்றியத்துக்கு மட்டும் கேட்குறீங்களா இல்லை எல்லா ஒன்றியத்துக்கும் கேட்குறீங்களான்னு கலெக்டர் அம்மா கேட்டாங்க.
ம். ம்.
14 ஒன்றியத்துக்கும் வேணுமா, எல்லோரும் மொத்தமாக தஞ்சை மாவட்டம்.
ஆ. நீங்கள் பொதுநலம்னா கேட்குறீங்க.
ஆமாம், அப்போ தஞ்சை மாவட்டத்துக்கே ஆர்டர் போடுங்க அப்படின்னா அவன் சரி அப்படின்னுட்டு அவங்க நான் பேப்பரு சென்னைக்கே அனுப்புகிறேன், உங்களுக்கு ஏதாவது பண்ணுறேன், ஏதாவது உங்களுக்கு முக்கியமாக பண்ணி தந்துடுறேன் அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
கலெக்டர் அம்மா மேலே எந்த தவறுமே இல்லை.
ம். ம்.
அப்புறமா ஒரு 15 நாள் சென்று பிஏபிடிக்கிட்டேருந்து என் நேமுக்கே தபால் வந்துச்சு.
ம்.
அதை கொண்டாந்து கொடுத்து அப்புறம் புதுக்கோட்டை ஆர்டரையும் வச்சு கால்குலேஷன் பண்ணி பிஏபிடி மேனேஜரு, பிடிஓ இவங்கெல்லாம் இந்திரான்னு ஒரு மேடம் இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க ஆர்டர் போட்டாங்க.
ம்.
அவங்க ஆர்டர் போட்ட உடனே அப்புறம் மனோகரன் சார்னு ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் வந்து ஒரு 1/4/2025 ஆர்டர் போட்டாங்க.
ம். ம்.
எங்களுக்கு ஒரு 3-4 மாதம் சம்பளம் வழங்கினாங்க.
வழங்கிட்டாங்க.
வழங்கிட்டாங்க.
நீங்கள் அதான் சொல்ல வரீங்க.
ஆமாம்.
ஆமாம்.
இப்போ வந்து எதனால் வழங்கலை, என்ன காரணம் சொல்கிறாங்க?
அதாவது 1வது அக்கௌண்ட்லேருந்து அந்த சம்பளம் போட்டிருந்தாங்க.
ஆ.
சில கிளர்க்குகள் ஒரு பிடிஓ இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு 1வது அக்கௌண்ட்லேருந்து போடக்கூடாதுன்னு சில கிளர்க்குகளுடைய தூண்டுதலின் பேரில் அவங்க பேச்சே பிடிஓவும் கேட்டுக்கிட்டு இப்போ 2-3 மாதமாக சம்பளம் வழங்காமல் இருக்காங்க.
ஆ. ஆ. கிளர்க்குனா யாரு?
பஞ்சாயத்து செக்ரட்டரிகள், பஞ்சாயத்து ஊராட்சி செயலாளர்கள்.
ஊராட்சி செயலாளர். ஊராட்சி செயலாளருக்கு அது சொல்றதுக்கு உரிமை உண்டா?
அது வந்து இல்லை, அது பிடிஓ கேட்குறாரு, போட்டு 3 மாதம் கொடுத்துவிட்டு உங்களுக்கு என்ன பண்ணணும்னு.
ஆ. ஆ. இப்போ உங்களுக்கு அரசாணை வழங்குனது யாரு?
எங்கள் கவர்மெண்ட்டு தான், இது தான் மாவட்ட ஆட்சியர் தலைவர் தான்.
மாவட்ட ஆட்சியருக்குள்ள உரிமை அந்த வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு உண்டா?
இல்லை, அதான் கேள்வி அவங்க.
கேள்வி.
ஆமாம்.
ஓகே, நீங்கள் கேட்குறீங்க. இதே நீங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு தெரியப்படுத்துனீங்களா?
ஓ, கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம், போட்டு நிப்பாட்டியிருக்காங்க.
நேரடியாக பார்த்துட்டீங்களா?
நேரடியாக பார்த்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
என்ன சொல்கிறாங்க அவங்க?
அவங்க அந்த நாங்கள் போன நாள் கலெக்டர் அம்மா இல்லை, ப்ரோக்ராம் போயிட்டாங்க.
ம்.
இப்போ திருப்பி போய் பிஏபிடியை பார்த்தோம்.
ம்.
அவர் சிரிச்சுக்கிட்டு போங்க ஏதாவது பண்ணுவோம் பண்ணுவோம்னாப்புல.
ம்.
அது திருப்பி மறுபயணமும் போனோம்.
ம்.
அதுக்கும் அதே வார்த்தையும் சொல்கிறாரு.
ம்.
ஏடிஏவும் பார்த்தோம்.
ம்.
ஏடிஏவும் பார்த்து இது பண்ண, என்ன சார் இது மாதிரி போட்டு நிப்பாட்டியிருக்காங்க, எல்லாமே மக்கள்லாம் வந்து ஒரு தினக்கூ இது 100 நாள் வேலை சம்பளம் கூட இல்லை, 8 ரூபாய்க்கு தான் ஒரு நாளைக்கு டீ சாப்பிட்ற காசுக்கு வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னா.
ம். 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 ம்.
சரி போங்க பார்ப்போம் பார்ப்போம்னு இதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பொதுவாக இவங்களுக்கு என்ன இவங்க பேசுனதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா வந்து சராசரியாக ஒரு டீ 10 ரூபா 12 ரூபா விற்கிது. ஆனால் நாங்கள் 8 ரூபாய்க்கு வேலை பார்க்குறோம், அந்த சம்பளத்தையும் கொடுக்கல அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. நம்ம அவங்க ஸ்பீடாக பேசுகிறதுனால அதில் காதில் வாங்கினால உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் சம்பளம், ஒரு தொழிலாளி போய் ஒரு விவசாய வேலை பார்த்தா 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வர சம்பளம். ஆனால் வந்து இவங்க வந்து முழு நேர வேலையாக ஆப்ரேட்டர் போடுறது, அதோட ஃபால்ட்டு எல்லாம் எது வந்தாலும் மக்கள்கிட்ட திட்டு வாங்குறதும் இவங்க தான் வாங்குவாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தும் இவருக்கு வந்து கொடுக்குறதுல ஒரு நாமிட் கொடுத்துட்டாங்க கலெக்டரு. அதில் பரிந்துரை பண்ணி 3 மாதம் அவங்க சம்பளம் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த சம்பளத்தையும் அந்த அது அப்படி தான் இருக்கும், ஆனால் கொடுக்க முடியாதுங்கிற ஒரு இதை சொல்கிறதுக்கு ஒரு வட்டார வளர்ச்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செய்து அவங்களுக்குள்ள ஒரு இதை வந்து பரிசீலனை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். மேலே வேறு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது?
அதாவது இது உத்தரவு வந்து மாநில அளவில் போட்டது.
ம்
மாநில சைதாப்பேட்டையிலுக்கு ஆணையர், ஊரக வளர்ச்சியினுடைய மாநிலத்தையே கட்டி காக்கக்கூடிய ஒரு அதிகாரி போட்ட 303 அரசாணையின்படி 7வது ஊதிய குழு பரிந்துரையிலேயே இது வந்தது.
ம் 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 ம்
அந்த உத்தரவின்படி தான் இப்போ சம்பளம் கேட்குறோம் நம்ம.
ம்
அந்த உத்தரவை பாஸ் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நிதியை ஒரு காரணம், நிதியை பெற்று வாங்க வேண்டியது ஒன்றிய ஆணையருடைய வேலை, அது எங்கள் வேலை கிடையாது.
ம் ம் ம்
நாங்கள் அந்த வேலையை தான் பார்க்க முடியும்.
ம்.
அப்போ எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதிய நிலுவையை, ஊதியத்தை
உங்களுக்கு ஊதியம் சொல்கிறீங்களே, ஸ்டேட் போர்டு போடுதா சென்ட்ரல் போர்டு போடுதா சம்பளம்?
ஆமாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அப்போ இந்த நிதியினுடைய எங்களுடைய வாழ்வாதார ஊதியம் மத்திய அரசு நிதியும் கொடுக்குது, மாநில அரசும் அது பங்கெடுத்துக்கிறது. ஆனால் இந்த நிதி ஆதாரம் 7வது கணக்கிலேயோ 1வது கணக்கிலேயோ நிதி இல்லைங்கிற பொழுது இந்த ஏழைகளுக்கு என்ன பண்ணலாம், இப்போ சென்ட்ரல் ஃபண்ட்லேருந்து கூட எடுத்து எங்களுக்கு ஊதியத்தை வழங்கலாம். அன்னைக்குன்னா நம்ம கஞ்சிக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இங்கே கஞ்சிக்குள்ள ஊதியம் கூட கிடையாது. இப்போ ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் 5000 ரூபா ஊதியம் நிர்ணயம் செய்து ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இதில் பேராவூரணியில் இது வரைக்கும் ஆணையே போடலை. இப்போ நாங்கள் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சம்மந்தமாக சென்னையில் கொண்டு போய் சைதாப்பேட்டையில் கொடுத்து மனு பார்வோடாகி ஏடி பஞ்சாயத்துக்கு வந்துடுச்சு. இப்போ ஏடி பஞ்சாயத்து அங்கேருந்து பேமெண்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஏடி பஞ்சாயத்து நான் போட்டு தர்றேன்னு சொல்கிறாங்க, பிஏபிடியே போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் கொடுத்த மனுவுக்கு எந்த பதிலும் வரல, எந்த தகவலும் வரல. இது வரைக்கும் இந்த ஏழைகள் ஆகிய இந்த அடிமட்ட தொழிலாளிகள் இருக்கிறதுலேயே தமிழ்நாட்டிலேயே ஒரு அடிமட்ட தொழிலாளி 25க்கும் 8 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கும் வேலை பார்க்குற ஒரு அடிமட்ட தொழிலாளிக்கு அரசு நினைத்தால் எங்களுக்கு ஊதியத்தை உயர்த்த முடியும், எங்களுக்கு உயர்த்தி வழங்க வேண்டும் என முறை கேட்டுக்கொள்கிறோம். பல முறை நாங்கள் இதை கோரிக்கையாக வச்சுருக்கிறோம். இப்போ சேதுபாவாசத்திரம் யூனியனில் 5000 ஊதியம் போட்டது. அதே மாதிரி புதுக்கோட்டையில் 5000 ஊதியம் போட்டிருக்காங்க, அறந்தாங்கில 5000 ஊதியம் போட்டிருக்காங்க,
ஆனால் புதுக்கோட்டையில் கண்டினியூவாக கொடுக்குறாங்க.
கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கொடுக்குறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கொடுக்குறாங்க, அரக்கோணத்தில் கொடுக்குறாங்க, தருமபுரியில் கொடுக்குறாங்க, கிருஷ்ணகிரியில் கொடுக்குறாங்க. எல்லா யூனியனும் எல்லா மாவட்டமும் ஃபார்வர்ட் ஆயிருச்சு.
ம்
நான் எல்லா மாவட்டமும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தஞ்சை மாவட்டம் மட்டும்தான் இப்போ எதுவுமே கொடுக்காம முதல் ஒன்றியமாக சேதுபாவாசத்திரம் ஆர்டர் வாங்கினாங்க. அதையும் 2 மாதம் சம்பளத்தை கொடுத்து சோத்தை போட்டுட்டு திரும்பி கையை பறிச்ச மாதிரி ஆகி எங்களுக்கு இப்போ சந்தோஷமாக சோறு வாங்கி சோறு சாப்பிடலாம், எங்களை பசி அமர்த்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கையை இழந்து நிற்கிறோம். ஒரு ஆணையர், கிராம ஊராட்சி ஆணையர் அவர்கள் அதை தடுத்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. அது நிதி இல்லைங்கிற காரணம். நிதியை பெற்றுக்கிற வேண்டியது அவங்க இப்போ ஜென்ரல் ஃபண்டிலேயோ மற்ற நிதிகளிலேயோ பெரட்டுவதற்கு அவங்களுக்கு அதிகாரம் உள்ளது. எங்களுக்கு வேலை பார்க்குறோம்.
யார் சொன்னது உங்களுக்கு ஊராட்சியில் நிதி இல்லைன்னு சொன்னவர்?
பிடிஓ.
பிடிஓ தான் சொல்கிறாரு.
ஆமாம், பிடிஓ தான் சொல்கிறாங்க.
அதனால
ஓகே.
அவ்வளோ அவங்க தான் நிப்பாட்டியிருக்காங்க.
நிப்பாட்டியிருக்காங்க.
இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க பொதுமக்களாகிய நீங்கள் வந்து நல்லா தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் தண்ணி நம்மளுக்கு இல்லை, எந்த டைம் அடித்தாலும் ஃபோன் எடுத்து பேசக்கூடியவங்க அவங்க. இந்த வந்துடும், எந்த காரணங்களாக இருந்தாலும் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கையில் நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை, தண்ணி இல்லைன்னா யார்கிட்ட போய் சொல்லுவோம்? இவங்கள்ட்ட தான் சொல்லுவோம். இவங்க என்ன சொல்லுவாங்க? இல்லைங்க இது எங்களால் பண்ண முடியாது, எங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ பொதுமக்களும் இதை கேர்ஃபுல்லாக இருந்து இந்த இப்போ ஒவ்வொரு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரும் இதை கவனத்தில் எடுத்து தயவு செய்து அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு studio49 வாயிலாக கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.